படுத்தங்க தூங்கி எந்திச்சிங்களாடி? என் செல்ல பிள்ளை தூங்கி எந்திச்சுதா? அழகு பிள்ளை தூங்கி எந்திச்சுதா? என் ஜாமி பிள்ளை தூங்கி எந்திச்சுதா? பாப்பா புள்ள தூங்கி எந்திச்சுதா? நல்ல தூக்கமாடி என் செல்லத்துக்கு. என் வெள்ளை கட்டிக்கு தூக்கமாடி. ஏ சாமி அப்பு தூங்கி எந்திச்சு மறுபடியும் தூக்கம் வருதாடி பாப்பாவுக்கு? யா கேட்பியா நீ? யா அப்படின்னு கேட்பியா? என் தங்கம் அப்பு என்னாச்சு அதுக்குள்ள காதுக்குள்ள பிள்ளைக்கு தூசி பூச்சி பூச்சி போச்சாடி? சரி போட்டு அப்படி இது பண்ணாத ரொம்ப. அச்சு தங்கமாடி. அப்பனும் குட்டியாடி. யாரோ வந்துட்டு போன வாசடிக்குதே, மோப்பம் பிடிக்கிறியா? சின்ன சில்லு பெரிய சில்லு வந்ததை. ஏசாமி அப்பனு அப்பனு குட்டி என் அப்பு தங்கம் யார் வந்தாங்கன்னு மோப்பம் பிடிக்குது. மூக்க பாருங்க. இவா என்னன்னு பாப்பா இல்லாட்டி இங்கே வா. ஒன்றும் இல்லைம்மா, இரு பார்க்கலாம். என் செல்ல பிள்ளையாடி. ம் தூக்கமாடி பாப்பாவுக்கு. வச்சோ தங்கண்டி நீ, என் பவுனுடி, என் அழகு பிள்ளடி நீ, என் செல்ல பிள்ளடி. தூக்கம் நல்ல தூக்கம் பிள்ளைக்கு. ஏசாமியே ஐயோ நான் ஒன்று மூஞ்சி திருப்பிக்கிறேன், உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது. ஏசாமி ம் என்ன பண்ணுது பாப்பாவுக்கு? குளிச்சுக்கிறியா அப்படின்னா கோவம் வந்துடும் என் செல்லத்துக்கு. என் செல்லத்துக்கு இங்கே காட்டு பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. இல்லை ஏதாவது எறும்பு எறும்பு போச்சா? இல்லையே. க்ளீன் பண்ணுறியா? நீயே க்ளீன் பண்ணுறியா? ஏப்பு சொரிஞ்சுக்கிறியா என்ன நாய்க்குட்டி? ம் எப்போ பல பலன்னு தானே இருக்க, க்ளீனாக தான் இருக்கிற, க்ளீனாக தான் இருக்கிற. ஏன் சாமி? ஆமாவா? தூக்கமாச்சும் புள்ள எப்படி தூங்கி எழுந்துச்சு தூக்கம் வருது, மறுபடியும் தூங்கி எழுந்துச்சு தூக்கம் வருது பிள்ளைக்கு. சரி பால் குடிக்கிறியா? ஊற்றிக்கிட்ட கொஞ்சம். ஆ சரி இரு கொடுக்குறேன்.